வாசித்ததிலிருந்து சில வரிகள். உண்மையிலேயே மார்க்கத்தில் எந்தவொரு கொள்கை சார்ந்த இயக்கத்தையோ இயக்கத்தினரையோ பற்றி பேசுவதை நோக்கமாக கொண்டதல்ல. மாறாக நாம் வாசித்தவற்றிலிருந்து சில வரிகளையாவது உங்களுக்கும் கேட்க வாசிக்க வேண்டும். எதிலும் அப்படியும் உண்டு இப்படியும் உண்டு என்று நீங்களும் அறிந்து கொள்ளுதல் வேண்டும் எனும் ஒரே நோக்கத்துக்காகத்தான் கிந்தோட்டை கிரியேஷன்ஸில் நாம் வாசித்துக் கொண்டிருக்கின்றேன். வேறு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. சரி, வாசிக்க உள்ளதை கேளுங்கள். மார்க்க சட்ட கருவூலம் மஆனி. இருந்த ஒரு மனிதரை அவர் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறாரோ அதே நிலையில் பார்க்க நாடினால் இசா தொழுதபின் சுன்னத்து வித்ரு முதலியவைகளையும் தொழுதுவிட்டு 2 சலாமில் 4 ரகாத்துகள் தொழவும். அதில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின் அல்ஹாக்கு முத்தகாதர் சூராவை ஓதி தொழுத பின்பு, யா அல்லாஹ், அகமது லப்பை மகன் மஹமூது லப்பையை எனக்கு தோற்றி வைப்பாயாக, அவர் இப்போது எந்த நிலைமையில் இருக்கிறாரோ அந்த நிலைமையிலேயே தோற்றி வைப்பாயாக என்று இறைவனிடம் வேண்டி உறங்கவும். அதையே அரபியில் கீழ்கண்ட விதமாக சொல்லவும். அதாவது, அல்லாஹும் அருணி முஹம்மது லப்பை இப்னு அகமது லப்பை என்று ஓதி, அல்லது நாடிய நபரின் பெயரை சொல்லி பின்பு அலைஹில் ஹாலாத்தில்லதி ஹுவ அலைஹா என்று ஓதி உறங்கினால் அல்லாஹு தாலா அவரை தோற்றுவிப்பான் இன்ஷா அல்லாஹ் என்று ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பார்க்க நாடப்பட்டவர் பெண்ணாக இருந்தால் அலல் ஹாலில்லதி ஹிய அலைஹா என்று சொல்லவும். உயிரோடு இருப்பவரையோ அல்லது இறந்தவரையோ கனவில் பார்க்க நாடினாலும் அல்லது அல்லாவிடத்தில் ஒரு தேவையை நிறைவேற்றி தரும்படி கேட்பதானாலும் முதலில் குளித்து துப்புரவாகி தூய்மையான உடை அணிந்து தனித்திருந்து ஒரு வெள்ளை விரிப்பின் மீது அமர்ந்து அதிலேயே 2 ரகாத் தொழுது கொள்ளவும். அதில் முந்திய ரகாத்தில் பாத்திஹாவுக்கு பின் சூரத்து வெஸ்ஸம் சிவல்லுஹாஹாவை 7 தடவையும், இரண்டாவது ரகாத்தில் பாத்திஹாவுக்கு பின் வெள்ளைலி இதா யஹ்ஷா என்ற சூறாவை 7 தடவையும் ஓதி தொழுது சலாம் வாங்கிய பின் தன்னால் இயன்ற அளவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லி கீழ்கண்ட அஸ்மாவை எழுதி தனது தலைக்கு கீழே வைத்து படுக்கவும். அல்லாஹு தஆலா தனது குதரத்தினால் அவனுடைய நாட்டத்தை நிறைவேற்றி வைப்பான் என்று சன்னூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அந்த அஸ்மாவாகிறது இன்ஷா அல்லாஹ் இதே போல இன்னொரு பதிவிலும் சந்திப்போம்.